வருகின்ற டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சுப்ரமண்ய சஷ்டி முருகப்பெருமான் பக்தர்கள் பலருக்கும் நேரடியாக காட்சி கொடுத்த அற்புதமான திருநாள். இந்த சுப்ரமண்ய சஷ்டி நாளுக்கு நாளை தொடங்கி 4 நாட்கள் இருக்கின்றன. இந்த 4 நாட்களில் இன்றைய பதிவில் பார்க்க போகும் 4 மந்திரங்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரமாக சொல்லிக்கொண்டே வாருங்கள். 5வது நாள் நீங்கள் எதிர்பார்க்காத விதமாக ஒரு பெரிய நல்ல செய்தி கிடைக்கும். அதே போல எதிர்பார்க்காத ஒரு பெரிய அளவிலான பண வரவும் கிடைக்கும் என்பது பல்லாண்டு காலங்களாக நமது முன்னோர்கள் சொன்ன வாக்கு. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. முருக பக்தர்கள் பலருமே இந்த கார்த்திகை மாத சுப்ரமண்ய சஷ்டி நாளுக்காக விரதங்கள் இருப்பார்கள். இந்த 4 நாட்களும் உங்களால் முடிந்தால் முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கலாம். நாம் எப்பொழுதும் சொல்வது போலதான் உங்கள் வயதை பொறுத்தும் உங்களுக்கு இருக்கும் நோய் நொடிகளை பொறுத்தும் நீங்கள் அருந்தும் மாத்திரைகள் மருந்துகளை பொறுத்தும் உங்கள் வேலைகளை பொறுத்தும் நீங்கள் விரதம் இருக்க முடியுமா, இருந்தால் எந்த அளவிற்கு இருக்க முடியும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். விரதம் இருக்க முடிந்தவர்கள் பால் மற்றும் பழ வகைகளை உணவாக உட்கொண்டு இந்த 4 நாட்களும் விரதம் இருக்கலாம். அல்லது ஒரு பொழுது மட்டும் உணவை உட்கொண்டும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் முருகப்பெருமானிடம் பக்தியோடும் பணிவன்போடும் விரதம் இருக்க முடியாததற்கான காரணத்தை எடுத்துரைத்து இந்த 4 மந்திரங்களை மட்டும் சொன்னால் கூட விரதம் இருந்ததற்கான சமமான பலனை நம்மால் பெற முடியும். இந்த 4 நாட்களுமே பூஜை அறையில் முருகப்பெருமானுக்காக ஒரு சிறிய தாம்பாளத்தில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை கோலமாக வரையுங்கள். அந்த ஓம் என்ற மந்திரத்தின் மேலே ஒரு விளக்கேற்றுங்கள். இந்த விளக்கானது காலையிலோ அல்லது மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்றலாம். இந்த விளக்கை ஏற்றிய பிற்பாடு உங்களுக்கு என்ன வரம் முருகப்பெருமானிடம் வேண்டுமோ அந்த வரத்தை பக்தியோடு வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லுங்கள். முதல் நாள் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம்: ஓம் சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதிவதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. இரண்டாம் நாள் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம்: வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. மூன்றாம் நாள் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம்: பூமேவு சண்முக விலாசமும் மீராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டுணுதலும் கனக குண்டலமும் அருண்மாரிப் பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவளவாய் மந்தகாசமும் மாலையணியுங்கழுத்தும் வாகுகேயூரமும் ஈராறு புயமுங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோபவீதமணிமார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தமியனேன் காண பிரசன்னமாய்க் காட்சி தருவாய். கோமேவுமிந்திரன் முதலமரர் தொழவு உணர்கோணுயிர் குடித்ததளவாய் கோகனகவாவி புடைச்சூழ் கொடுமலுர்மேவு குமரகுரு பரமுருகனே. நான்காம் நாள் சொல்ல வேண்டிய முருகபெருமானின் மந்திரம். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கு முகமொன்றே, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்தக முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதியருணாச்சலமர்ந்த பெருமாளே. உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை அருளக்கூடிய பெருமான் அந்த கந்த பெருமான் ஒருவனே. சுப்ரமண்ய சஷ்டி நாளுக்காக இந்த 4 நாட்களும் இந்த 4 முருகப்பெருமானின் மந்திரத்தை சொல்ல 5வது நாள் எதிர்பாராத ஒரு நல்ல செய்தியோடு பெரிய அளவிலான பணவரவும் கட்டாயம் கிடைக்கும். அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.